அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கும்ப ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். எல்லோரும் ஆவலுடன் எதிர்பார்க்கின்ற பயிற்சி குரு பெயர்ச்சி. நல்லது நடக்குமா, இருக்கின்ற பிரச்சனைகள் தீருமா அப்படிங்கிற கவலை ஏழை முதல் பணக்காரன் வரை எல்லோருக்குமே உண்டு. பணக்காரனுக்கு 1000 பிரச்சனை, பரம ஏழைக்கும் 1000 பிரச்சனை, திருமணம் ஆனவர்களுக்கு 1000 பிரச்சனை, திருமணம் ஆகாதவர்களுக்கு 1000 பிரச்சனை, வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் பிரச்சனை, வேலையே இல்லாதவர்களுக்கும் பிரச்சனை, தொழில் செய்பவர்களுக்கும் பிரச்சனை, தொழிலே இல்லாதவர்களுக்கும் பிரச்சனை. இந்த பிரச்சனையெல்லாம் எப்போது தீரும் என்றால், கோச்சாரத்தில் குருபகவான் நம்ம ராசியை பார்க்கும்போது நமக்கு சாதகமாக வரும்போது பிரச்சனைகள் அப்படியே படிப்படியாக குறைஞ்சி போயிடும். பிரச்சனையே தீர மாட்டேங்குது, எண்ணங்கள் ஒருபோதும் மன சாந்தி அடைய மாட்டேங்குது. பிரச்சனை தீர்ந்தாலும் மனிதனுடைய மன எண்ணம் மட்டும் சந்தோஷம் சாந்தி அடைய மாட்டேங்குது. மன்னவன் பொன்னவன் சுபத்தவன் என்று சொல்லக்கூடிய சுப மங்களக்காரகன், தேவர்களுக்கெல்லாம் குருவாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை எல்லோருக்குமே பாரபட்சமின்றி வயதிற்கு தகுந்தாற்போல் அளந்து கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். எண்ணம், பேச்சு, சிந்தனைகளை மேம்படுத்தக்கூடியவர். கோச்சாரத்தில் ராசிக்கு 2, 5, 7, 9, 11ஆம் வீடுகளில் குரு பகவான் வரும்போது குரு பலன் வந்துவிட்டது என்று அர்த்தம். குரு இருக்கும் வீட்டிலிருந்து 3 வீடுகளை தன்னுடைய சுப பார்வையால் 3 வீடுகளை சுபத்துவப்படுத்துவார். குரு பார்க்க கோடி நன்மை என்று ஜோதிட சாஸ்திர புராண நூல்கள் சொல்கிறது. கும்ப ராசிக்கு தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் குரு பகவான். 2024 வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை குரு பகவான் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் கும்பராசிக்கு முயற்சியால், தைரியம், வீரியத்தால், உங்களுடைய உழைப்பால் உங்களுடைய வாழ்க்கை சரிசமமாக சென்று கொண்டிருக்கிறது. கும்பராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி. குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி, 2024 வருடம் மே மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை மதிய வேளையில் உச்சி பொழுதில் குரு பகவான் கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறார். கும்பராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானம். கும்பராசிக்கு சத்துருஸ்தானாதிபதி உச்சமடையக்கூடிய வீடு. கடன், நோய், எதிரி, பகை, வம்பு வழக்குகளை கொடுக்கக்கூடிய இடத்தில் குரு பகவான் போய் அடுத்த ஓராண்டு காலம் சஞ்சாரம் செய்ய போகிறார். கும்பராசிக்கு 6ஆம் வீட்டில்தான் குரு பகவான் உச்சமடைவார். இது கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. கோச்சாரத்திலும் சரி, சுய ஜாதகத்திலும் சரி, 4, 6, 8, 12 ஜென்ம ராசியில் குரு பகவான் வரும்போது பெரும்பாலும் கிராமப்புறங்களில் பழமொழி சொல்வார்கள், என்னுடைய வாழ்க்கை நாய் படாத பாடாக இருக்குது, எதை தொட்டாலும் எதை செய்தாலும் நாசமாக போகுது, விளங்கவே மாட்டேங்குது அப்படின்னு கிராமப்புறங்களில் சொல்வார்கள். இந்த குருவாகப்பட்டவர் 4ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது அடுத்த ஓராண்டு காலம் கும்ப ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் ஜென்ம ராசியில் ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனியாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அடுத்த ஓராண்டு காலம் பெரும்பாலும் கும்பராசி அன்பர்கள் சுப காரியங்களுக்கு முயற்சி செய்யாமல் இருப்பது நல்லது. வயது ஏறிக்கிட்டே போகுது, இந்த வருஷனாச்சும் திருமணம் பண்ணலாமா, இந்த வருஷனாச்சும் வரன் பார்க்கலாமா அப்படின்னு வயது ஏறுது ஏறுதுன்னு நீங்கள் பல புரோகர்களிடம் ஜாதகத்தை கொடுத்து வரன் பார்த்தாலும் குருபலன் உங்களுக்கு இல்லை, திருமணம் நடக்காது, பண விரயங்கள் ஏற்படும். 4ஆம் வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது பெரும்பாலும் நாசம் செய்து விடுவார். விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் பெரிய முட்டுவலி செலவு போட்டு தொழிலை விரிவுபடுத்துகிறேன், பணப்பயிர் பண்ணுறேன், பெரும்பணம் எடுக்க போகிறேன் அப்படின்னு விவசாயத்தில் முட்டுவலி செலவு அதிகமாக போட்டு பணப்பயிர் பண்ணாதீர்கள். அடியோடு நஷ்டமாக போயிடும். கடந்த ஓராண்டு காலமாக மகர ராசிக்கு விவசாயத்தில் அடிமேல் அடி, இடிமேல் அடி, ஆடு மாடு கால்நடை கோழி உபய வருமானம், நான் செலவு பண்ண செலவு கூட இல்லையே அப்படின்னு மகர ராசி அன்பர்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். கோச்சாரத்தில் 4ஆம் வீட்டில் குருபகவான் வரும்போது கும்பராசி அன்பர்கள் சேமித்த பணங்களை விரயம் செய்து விடாதீர்கள். 4ஆம் இடம் என்பது தாயார், வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனம், சுகஸ்தானம், படிப்பு, கல்வி, மன எண்ணங்களை குறிக்கக்கூடிய இடம். பெரும்பாலும் 4ஆம் வீட்டில் குருபகவான் வரும்போது நல்ல வீடு கட்டலாம். பழைய வண்டி வாகனங்களை மாற்றிவிட்டு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். கட்டிய வீட்டை பராமரிக்கலாம். மீண்டும் புதிய வீடு கட்டலாம். ஏழரை நாட்டு சனியில் ஜென்மசனி நடக்கும்போது கும்பராசி என்பர்கள் வீட்டை விட்டு உள்ளூரை விட்டு வெளியூர் வெளியிடம் வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலை பெரும்பாலும் கும்பராசி இளைஞர்களுக்கு ஏற்படும். ஏன்னா சுகஸ்தானத்தில் குருபகவான் வரும்போது கணவனை விட்டு மனைவியும் மனைவியை விட்டு கணவனும் பிரிந்திருக்கக்கூடிய சுக வேதனைப்படக்கூடிய சூழ்நிலையை குரு பகவான் ஏற்படுத்துவார். அல்லது உங்களுடைய சுக தேவைக்காக பணத்தை தண்ணியாக செலவு பண்ண வைப்பார். கும்பராசி என்பர்கள் பண விஷயங்களில் அடுத்த ஓராண்டு காலம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா ஜென்ம ராசியில் சனி பகவான் ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனியாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இப்போ வந்து சண்டை கட்டினீங்கன்னா அடுத்த ஓராண்டு காலம் பிரிந்து தான் இருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா ஒரே குடும்பத்தில் ஒரே வீட்டில் இருந்தாலும் ஒருவருக்கொருவர் பேசாமல் மூலையில் உட்காந்துருக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்பட்டுவிடும். நான்காம் வீட்டிலே குரு பகவான் வரும்போது நல்லது செய்கிறாரோ இல்லையோ தீமைகளை கண்டிப்பாக செய்வார். கும்பராசிக்கு ஆறாம் வீட்டின் அதிபதி அங்கே உச்சம் அடைகிறார். சத்ருஸ்தானாதிபதி. நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்கள் சிநேக விரோதத்தை ஏற்படுத்துவார். நல்லா பேசிக்கிட்டு இருந்த நண்பங்கோட கூடவே இருந்து குழி பறிப்பார்கள். நெருங்கிய உறவினர்கள் கூட சரியான நேரத்திற்கு உதவாமல் உங்களை அலைகழிக்கப்படுவார்கள். அதனால் வந்து நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, பெரும்பாலும் டச்சப் இல்லாமல் பார்த்துக்கொள்வது அடுத்த ஓராண்டு காலம் உங்களுக்கு நல்லது. குருபகவான் ரிஷபராசியில் கிருத்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதமும், ரோகிணி நட்சத்திரம் 4 பாதமும், மிருகசீரிச நட்சத்திரம் 2 பாதத்திலும் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஒரு 120 நாட்களுக்கு வக்கரகதியில் சஞ்சாரம் செய்வார். குருபகவான் நான்காம் வீட்டிலே அமர்ந்து வக்கரமடையும் பொழுது சுக வேதனை தீரும், சுகபோக வாழ்க்கை அமையும். நான்காம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்து 3 வீடுகளை பாரி செய்வார். அந்த 3 வீடுகள் கோடி நன்மையை கொடுக்க போகிறது. குருபகவானுடைய ஐந்தாம் பார்வை கும்பராசிக்கு அஷ்டமஸ்தானமான எட்டாம் வீட்டை பரி செய்கிறார். பெரும்பாலும் கும்பராசி என்பவர்களுக்கு எதிர்மறையான எண்ணங்கள் நீங்கும். எதிர்பாராத சம்பவங்கள், வலி வேதனைகள், அசிங்க அகுமானங்கள் குறையும். உடல் நோய் நொடி தொந்தரவுகள் குறையும்.
3 வேளை சாப்பாடு, நல்ல உறக்கம் கும்பராசி அன்பர்களுக்கு வரும். அஷ்டமத்தை குருபகவான் பாரி செய்யும் பொழுது உடல் நோய் நொடி தொந்தரவுகள் அவஸ்தைகள் குறையும். திடீர்னு ஒரு சிலருக்கு லாட்ரியில் பம்பர் பிரைஸ் அடித்தாலும் அடிக்கலாம். திடீர்னு மாடி மீது மாடி கட்டி முதலாளியாக கூட கும்பராசி அன்பர்கள் வரலாம். அஷ்டமத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். பெரும்பாலும் கும்பராசி அன்பர்களுக்கு அவஸ்தைகள் குறையும். தாழ்வு மனப்பான்மை, தாழ்வு எண்ணம் உங்கள் மனதை விட்டு அகலும். குரு பகவானுடைய நேர் 7ஆம் பார்வை தொழிற்ஸ்தானத்தின் மேல் விழுகிறது. தொழில் வேலை நன்றாக இருக்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் கடுமையான உழைப்பாக இருந்தாலும் வேலையும் தொழிலும் உங்களுக்கு நன்றாகவே இருக்கும். தொழில் மூலம் வேலையின் மூலம் நல்ல வருமானங்களை சம்பாதிக்கலாம். விவசாயிகள் அதிக தொகை போட்டு முட்டுக்கூலி பண்ணி பணப்பயிர் பண்ணாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. குருபகவானுடைய 9ஆம் பார்வை 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பரி செய்கிறார். அயன சயன போகஸ்தானம் பலம் பெறுகிறது. 12ஆம் வீட்டை குருபகவான் பரி செய்யும் பொழுது நல்ல உறக்கம் வரும். இன்றைக்கி செய்கிற வேலையை நாளைக்கு செஞ்சுக்கலாம், அட நாளான்னைக்கு பார்த்துக்கலாம்பா அப்படின்னு நல்ல வேலையாக இருந்தாலும் அதை விட்டுட்டு லீவு போட்டு நீங்கள் வேலையை கெடுத்துக்கக்கூடிய நிலையும் கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்படும். 12ஆம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது சுக தேவைக்காக பண விரயச் செலவுகள் கும்பராசி அன்பர்கள் செய்வீர்கள். 2024 வருடம் மே மாதம் 1ஆம் தேதி முதல் 2025 வருடம் மே மாதம் வரை ஓராண்டு காலம் 12 மாதத்தில் 120 நாட்கள் குருபகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களுக்கு சுகபோக வாழ்க்கை அமையும். மற்ற நாட்களில் கும்பராசி என்பதற்கு சுக வேதனை கொடுக்கும். வண்டி வாகன செலவுகளை ஏற்படுத்தும். உங்கள் பேச்சால் உங்கள் சொல்லால் சொந்த பந்த உறவுகள் நட்புகளிடம் விரோதங்கள் ஏற்படும். விரோதம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். அதிக பண நஷ்டம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். 4ஆம் வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களுடைய எதிர்கால முன்னேற்றத்திற்கு தேவையான வசதி வாய்ப்புகளை நீங்கள் செய்து கொள்வது நல்லது. ஜென்ம ராசியிலே ஏழரை நாட்டு சனியில் சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். எதையும் மனசில் போட்டு குழப்பிக்காதீங்க. எந்த ஒரு முடிவையும் குடும்ப நபர்களுடன் ஆலோசித்து எடுங்க. கும்பராசி என்பதற்கு நல்ல முன்னேற்றங்களையே கொடுக்கும். இன்னும் விரிவாக குழந்தைகள் முதல் பெரியோர்கள் வரை திசா புத்திகள் வாரியாக இன்னொரு காணொலியில் குரு பெயர்ச்சி பலன்கள் விரிவாக காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.